எங்களுக்கென்று ஆள் இல்லை எங்களுக்கென்று குரல் எழுப்பவோ எங்களுக்கென்று ஆதரவாக கை நீட்டவோ யார் மற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட அடிமை தேசிய இனத்தின் மக்களாக நாங்கள் நிற்கிறோம் அதனால் இருக்கிற அதிகாரம் எனக்கு எதிரான அதிகாரமாக எனக்கு என் இனத்திற்கு துரோகம் செய்கிற அதிகாரமாக இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த நிலைமை போராட ஒரு இடம் இருக்கா எங்கே ஆளே நடமாடம் நடமாட்டம் இல்லாத அங்கே போய் கத்திக்கிட்டு போடாங்கிறாங்க இப்படி தான் ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்தீங்களா நீங்கள் கூட்டம் நடத்தினா இந்த சிவானந்தக்காரன் இந்த இடத்துல போடுவீங்களா இந்த சாலையில் தான் போடுவீங்களா அப்படி தான் போடுவீங்களா எல்லாத்தையும் இழந்துட்டோம் கொன்று ஒழிக்கப்பட்டிருக்கோம் அதுக்கான நீதி உரிமையை கேட்டு கத்தி கதறக்கூட நின்று போராட ஒரு இடமற்ற நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கா அடிமை கேவலமான அடிமை மயின மக்களாக நாங்கள் இருக்கோம் அதுதான் கொடுமை இது இந்த செத்து எலும்பு கூட பார்க்கறத தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரன் எலும்பு கொடுனா நேராக அமைதியாக இருக்குமா தமிழ்நாடு இல்லை ஒரு மதத்துக்காரன் எலும்பு கொடுன்னா அமைதியாக இருக்குமா தமிழ்நாடு செத்து கிடக்கிறவன் தமிழனா செத்து கிடக்கிறதுனால தமிழனா யாரோ தமிழனா அப்படின்னு போயிட்டுருக்காங்க இதுதான் இதுதான் இந்த இந்த இனத்துக்கு நேர்ந்த பெரும் கொடுமை வரலாற்று பெரும் துயரம் இது தான் இது எங்கள் வழியை கடத்த வழியில் உலகம் பூரா இருக்கிற என் மக்களுக்கு எங்கள் கத்தலும் கதறலும் எங்கள் மொழியும் சற்று ஆறுதலாக இருக்கும் சற்று ஆறுதலாக இருக்கும் அதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம் தோன்றினால் எங்களுடைய பண்பாடு தெரியவது அங்கே தோன்றினால் ஈழ தாயகத்தில் எங்களுடைய படுகொலை தெரியவர்கள் சாட்சி எங்கே சாட்சி எங்கே என்று கேட்கிற சர்வதேச சமூகத்திற்கு எம் இன சொந்தங்களின் எலும்பு கூடுகள் சாட்சியாக நின்று நின்று சாட்சி அழித்து கொண்டிருக்கிறது பதினாறு இடங்களுக்கு மேலே இந்த புதகுடி உங்களுக்கே தெரியும் இறுதி போர் சூழலில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டிலிருந்து எல்லோரும் வெளியே வந்து சரணடைங்கள் என்று சொன்னது இலங்கை அரசும் நீங்கள் அங்கே போங்க என்று சொன்னதும் இந்திய அரசும் குறிப்பாக எங்கள் அண்ணன் நடேசன் பூலித்தேவன் இவர்களெல்லாம் வெள்ளை ஏந்தி போய் சரணடைங்கள் சொன்னதெல்லாம் இவர்கள் தான் தங்களுடைய பாதுகாப்பில் மக்கள் இருந்தால் இறுதி சூழலில் சர்வதேச சமூகம் தலையிட்டு ஒரு தீர்வுக்கு வரும் என்பதுதான் அங்கே மக்கள் ராணுவமான விடுதலை புலிகளின் எதிர்பார்ப்பாக இருந்தது கடைசி வரை பன்னாட்டு சமூகம் தலையிடாதாலே சரி மக்களை பாதுகாக்க வழி இல்லாது அரசின் அழைப்பை ஏற்று போங்கள் ராணுவ அழைப்பை ஏற்று போங்கள் என்று அனுப்பி வைக்கும் போது பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பத்தாயிரம் மக்கள் குறைப்பாக ஐம்பத்தி மேற்பட்ட குழந்தைகள் அவர்களெல்லாம் சரணடைந்தார் ஒருத்தர் கூட கேட்கல இன்னைக்கு அந்த பத்தாயிரம் பேர் எங்க அந்த குழந்தைகள்லாம் எங்க ராஜபக்சே பதவியாள முடிஞ்சு சிறிசேனா அவர்கள் வரும்போது இந்த கேள்வியை எழுப்பியதற்கு எல்லோரும் இறந்து விட்டார்கள் என்று ஒரே வார்த்தையில் அதனை சொல்லி முடித்து இறந்து விட்டார்கள்னால் எப்படி பசி பட்டினி இல்லையா இல்லை நோய் வாய்ப்பில் இல்லை கொண்டு புதச்சிட்டியில் ஒருத்தர் கூட மானுடம் பேசுகிறவர்கள் ஜனநாயகம் இதெல்லாம் சொல்கிறவங்களே ஒருத்தர் கூட பேசல தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஆட்சியாளர்களும் கேள்வி எழுப்பில் இந்திய பெருநாட்டின் அதிபர்களும் தலைவர்களும் ஒருத்தர் கூட பேசு என்னடா பத்தாயிரம் பேர் எங்கடா காணாமங்கிற பச்சிலம் குழந்தைகளோடு வந்து சரணடைஞ்சாங்கல்ல அவங்கள எங்கன்னு கேக்கு இதுக்கு முன்னாடி ஒரு தடவை தோண்டும் போது இதே மாதிரி நூற்றுக்கணக்கான எலும்பு கூடுகள் வந்தது அப்ப இலங்கை அரசு என்ன சொல்லுச்சுன்னா அது அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தையதுன்னு ஆனா ஒரு குழந்தை சாப்பிட்ட பிஸ்கட் பாக்கெட்டு கவர் அங்க கிடந்துச்சு இந்த அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி இந்த மில்க் பிக்கிஸ் இதெல்லாம் இந்த கவர் இருக்குதானா பதில் இப்போவுமே இந்த செம்மணியில் நம்ம தோண்டும் போது தொண்ணூறுக்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் கிடைக்க வரும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஏன் அது இராணுவ வீரர்களின் எலும்பு கூட இருக்கக்கூடாதுன்னு அந்த சிங்கள தலைவர்கள் சொல்லி அதை திசை திருப்பறாங்க பன்னாட்டு சமூகத்தின் பார்வைப்படக்கூடாது சர்வதேச நீதி விசாரணைக்கு வந்துடக்கூடாது அதனால அது ராணுவ வீரர்களாக இருக்கக்கூடாது அவர்கள் உடலாக இருக்கக்கூடாது அவர்களுடைய கூட போய் தண்ணி போத்தலை வச்சுட்டு புதைக்கிறான் எந்த ராணுவ வீரனை புதைக்கிறாங்க நீங்களே பாக்குறீங்க பைக்கூடோட நிக்கிற தம்பி அப்படியே எலும்பு கூட அதே பைக்கூட இருக்கு இதெல்லாம் எப்படி வந்தது இதையெல்லாம் ராணுவம் சொல்லுது அந்த நாட்டு தலைவர்கள் சொல்றாங்க ஆனா ஒரு பன்னாட்டு சமூக இவ்வளவு பெரிய நாடு இவ்வளவு மானுடம் பேசுகிற இவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்க ஒருத்தர் கூட இந்த கேள்வி எழுப்பணும்னு தோணும் இல்லையா எந்த இராணுவ வீரன் தாயின் கையில் இருக்கும்போது அப்படி செத்து போறான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போற பையன் எந்த இராணுவத்தில் பணியா உயிரோடவே இந்த மக்களை புதைச்சிருக்கொடுமையை பாருங்க எப்படி நடந்திருக்கு வந்து ஒரு செயலை இந்த நூற்றாண்டில் எங்கேயுமே நடந்து எந்த இனத்திற்கும் நடந்துடாத ஒரு கொடும் படுகொலையை வந்து இலங்கை அரசு செஞ்சிடுச்சு சிங்கள அரசு செஞ்சிடுச்சு எங்களுக்குன்னு கேட்க நாதி அது இல்லை எங்களுக்குன்னு அரசியல் அதிகாரம் இருக்கிற ஒரே நிலம் தமிழ்நாடு தான் இந்த ஆட்சி அதிகாரம் எங்களுக்கானதல்ல எங்களுக்கு எதிராக எங்களுக்கு துரோகமாக சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய அரசியலாக இருக்குது ஒரு வார்த்தை இதை பற்றி பேசுறது இல்லை ஒரு அறிக்கை இல்லை ஒன்றும் இல்லை அனுரா வந்துட்டா பெரிய தீர்வு வந்துருச்சு எல்லா புரட்சி வந்துருச்சு ஜனதாபுத்தி தான் அந்த மண்ணில் கலவரமே வந்துச்சு அவர் அதிபரான பிறகு எழுபத்தி நாலு இடத்துல துப்பாக்கியூட நாற்பதுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் வந்த நாளில் வந்த இந்த ஓராண்டுக்குள்ளே இதை யார் போய் கேட்குறது யார் கேட்குறது சரி நாங்கள் விடுங்க அந்த நாட்டு மக்கள் விடுங்கள் எங்கள் இன மக்கள் எங்கள் சொந்தங்கள் அந்த நாட்டு மக்கள் இந்த நாட்டு மீனவனை சிறைபிடிக்கிறதுக்கோ இல்லை இந்த நாட்டு மீனவனை சுட்டுக்கொள்றதுக்கோ இங்கே என்ன கேள்வி இருக்குது என்ன நீதி இருக்கு என்ன நியாயம் இருக்குது யாரை கெட்டுறா படகு பரிச்சை ஏழை விடுறான்னு கேட்குறதுக்கு ஒரு துப்பு இல்ல அவனுக்கு போர்க்கப்பல் பரிசு ராணுவப் பயிற்சி பரிசு கடன் வட்டிலா கடன் கொடுக்குறது அவனுக்கு வர்த்தக ஒப்பந்தம் தொழில் ஒப்பந்தம் ஒரு சர்வதேச நாடு இலங்கைக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க ஒரு மனிதாபிணப்பா அது ஒரு இனப்படுகொலை செய்த நாடு பல லட்சக்கணக்கான மக்களை கொன்று புதைச்ச நாடு தமிழ் மக்களின் ரத்தம் தோய்ந்த துடிக்க துடிக்க பச்சிலம் குழந்தைகளை கற்பிணி பெண்களை வயது முதிர்ந்தவர்களை கொன்று குவித்த நாடு அந்த நாட்டுக்கு மானுடம் பேசுகிற எந்த மனிதனுடைய காலடித்தளமும் படக்கூடாது அங்கே சுற்றுலாவுக்கு போகாதீங்கன்னு ஒரு நாடு சொல்லுமா இந்திய நாடு சொல்லுமா இல்ல தமிழ்நாடாவது சொல்லுமா அப்ப இது எங்களுக்கு வந்து இன்னைக்கு எங்களுக்கு நாதி இல்லை கேட்க யாரும் இல்லை ஆனால் ஒரு நாள் உலகெங்கும் பறை வாழக்கூடிய தமிழ் சமூக மக்கள் எழுந்து ஒரு குடையின் கீழே வலிமையான அரசியலாக நாங்கள் நிமிர்வோம் அன்னைக்கு இந்த சாட்சியங்களெல்லாம் அன்னைக்கு பேசாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்பான்ல ஒருத்தன் அன்னைக்கு தாண்டா வீதியில் நின்று கத்தணும்டா சான்றுகளோட கதறணம்டா நீங்க எங்கடா போனீங்க நீங்க கேட்காமு கேட்கறதுக்கு ஒரு சான்று வேணும்ல அதுக்கு தான் இந்த போராட்டம் தான் இந்த போராட்டம் அன்னைக்கு சட்டசபையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை தான் ராஜபக்சே கோத்தபாயலம் போர் குற்றவாளி அவர்களை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி விசாரிக்க வேண்டும் என்று பதிவு செய்தது எங்களுக்கு வருங்காலத்தில் ஒரு ஆவணம் அன்னைக்கு இருந்த அரசு பாரா சட்டசபையில் தீர்மானம் போட்டிருக்கணும் அதுக்கு தான் இதெல்லாம் அன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஒரு கேட்பான்ல பெரிய அறிவாக இருந்த ஒரு கேட்பான் இன்னைக்கு வரைக்கும் அது இனப் ஒரு இனம் தம் முழு இராணுவ வலிமையை வைத்து ஒரு இன மக்களை அழித்து ஒழித்திருக்குது கொன்று குவித்திருக்கிறது என்ன சான்று வேண்டி கிடக்குது அது இனப்படுகொலை சிங்களர்கள் கொன்றுக்கிறது தமிழர்களை செத்தம முழுக்க தமிழன் கொன்றவை முழுக்க சிங்களன் அதனால இனப்படுகொலை என்ன சான்று வேண்டி கிடக்குது என்ன சான்று வேண்டி கிடக்குது உலகெங்கும் அடித்து விரட்டப்பட்டு தாய் நிலத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டு கொன்றொழிக்கப்பட்டு குற்றவீரம் குறைவீரமா ஓடி பல்வேறு நாடுகளை நாடற்ற ஏதிலாக போய் அண்டி ஒண்டி அகதிகளாக வாழ்வது தமிழர்களா சிங்களர்கள் ஜனநாயகம் பேசுகிற இந்த நாடுகள் குறிப்பாக இந்திய பெருநாடு இந்திய இராணுவத்தில் தமிழர்கள் நாங்கள் இடம்பட முடியும் சீக்கியர்கள் இடம்படி முடியும் பஞ்சாப் எல்லாரும் இடம்பட முடியும் குஜராத்தி மராட்டி மலையாளி கன்னடர் தெலுங்கர் எல்லாரும் இடம்பெற முடியும் அது ஒரு நாட்டு இராணுவம் என்று சொல்வதை ஏற்கனவே ஆனால் இலங்கையில் தமிழர்கள் அந்த நாட்டு இராணுவத்தில் நாங்கள் இடம்பெற முடியுமா இடம் பெற்றிருக்கிறோமா இந்த கேள்வி காட்ட பதில் இருக்கு ஒரு நாட்டு இராணுவத்தில் ஒரு இன மக்கள் இடமே பெற முடியாது என்ற நிலை இருக்குமானால் அந்த நாட்டு இராணுவம் அந்த இன மக்களை எப்படி பாதுகாக்கும் அதே இராணுவ வலிமை ஆயுத பலத்தை கொண்டுதான் என் என் அக்கா தங்கைகளை ஆயுதத்தை காட்டி உயிரை காட்டி அச்சுறுத்தி கொண்டு குவித்தது தொண்டை குளிக்கில் ஒன்றி துப்பாக்கி செலுத்திட்டு உனக்கு உயிர் வேணுமா உரிமை வேணுமானா எவன் உரிமை வேணும்னு சொல்லுவான் இது எந்த மாதிரி அணுகுமுறை விழுக்காட்டு அடிப்படையில் அறுபது விழுக்காடு சிங்களர்கள் இந்த நாற்பது விழுக்காடு அந்த இராணுவத்தில் தமிழர்கள் இடம்பெற முடியும் என்கிற நிலை இருந்தால் விடுதலை புலிகள் என்கிற ஒரு இராணுவ கட்டமைப்பு உருவாகியிருக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது அப்ப எந்த இராணுவத்தை வைத்து அழித்து ஒழிக்கிறானோ என் இன மக்களை அதே ஆயுதத்தை எடுத்து என் இன மக்களை பாதுகாப்பதை தவிர வழியில்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்ட பிறகுதான் எங்கள் தலைவன் ஆயுதம் எடுத்தான் எங்கள் தலைவன் ஆயுதம் எடுத்தது பயங்கரவாதம் என்றால் அந்த ஆயுத அந்த ஆயுதத்தை பிரசவித்தது சிங்கள அரச பயங்கரவாத தாய் என்பதை அறிவார்ந்த மக்கள் ஏன் அறியலை ஏன் அறியலை ஏன் அதை பேச தயங்குறீங்க ஏன்னா இதை பன்னாட்டு சமூகம் கவனத்தில் எடுக்கணும் தலையிடற்ற ஒரு நீதி விசாரணை கொண்டு வரணும் ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க அங்க நடந்தது இனப்படுகொலைதான் அதுக்கு அந்த நாட்டு அரசே ஒரு நீதி விசாரணை நடத்தி கொள்ளலாம்ங்கிறீங்க இதை எல்லா எல்லா சமூகமும் எல்லா நாடும் பார்த்து தான் இருக்குது இந்த தீர்ப்பை கொலை பண்ணிட்டேன் நான் அதை நானே விசாரித்து அதுக்கான தண்டனையை கொடுத்து கொள்ளலாம்ங்கிறது ஒரு தீர்ப்பு பன்னாட்டு தீர்ப்பு எவன் கொன்று குவிச்சானோ அது போர்க்குற்றம்ங்கு போர்க்குற்றம் அது விசாரணை நீயே பண்ணிக்கப்பா என்ன விசாரணை நடக்கும் என்ன விசாரணை நடக்கும் யார் விசாரிப்பா யார் விசாரிப்பா இப்படியே ஓடிருமா இப்படியே ஓடிருமா தமிழ்நாட்டு அதிகாரம் ஒரு நாள் வீதியில் கத்திக்கிட்டு இருக்க பிரபாகரம் பிள்ளைகள் தச்சுக்குச்சுன்னா சிங்களம் இப்படி எப்படி தாப்பிச்சு போயிருமா பன்னாட்டு சமூகம் எனக்காக பேசாமல் போயிருமா இல்லை இந்திய நாடு தான் பேசாமல் போயிருமா இது